இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்த சம்பவம். தமிழ்நாட்டில் ஒரு குடும்பமே அழிந்தது இதுவே முதல் முறை. மனசாட்சி இருப்பவர்களுக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? கொஞ்சமாவது கொஞ்சமாவது நினைத்து பாருங்கள், இந்த சம்பவத்தை எவ்வளவு கொடூரமானது என்று. அதாவது சென்னையில் சாக்கு மூட்டையில் பீகார் இளைஞர் சடலம், மனைவி குழந்தையும் கொன்று வீசிய கொடூரம். பீகார் இளைஞர் கொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில் கட்டி வீசப்பட்ட சம்பவத்தில் அவரது மனைவி மகனும் கொலை செய்து வீசப்பட்டது தெரிய வந்தது. இது தொடர்பாக பீகாரைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அடையார் இந்திரா நகர் ஒன்றாவது தெரு அவென்யூ சாலையில் கிடந்த சாக்கு மூட்டையில் இளைஞர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக இருந்தது தெரிந்தது. இது தொடர்பாக சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். இதில் பைக்கில் வந்த ரெண்டு இளைஞர்கள் சாக்கு மூட்டையை வீசி சென்றது தெரிய வந்தது. அதை அடிப்படையாக வைத்து விசாரித்த போது கொலை செய்யப்பட்டது பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த கௌரவ் குமார், வயது இருபத்தி நான்கு என்பது தெரிந்தது. மேலும் கொலையாளிகள் அதே மாநிலத்தைச் சேர்ந்த சிக்கந்தர் வயது முப்பத்தி மூணு, நரேந்திரகுமார் வயது நாற்பத்தஞ்சு, ரவீந்திரநாத் தாகூர் வயது நாற்பத்தஞ்சு, விகாஸ் வயது இருபத்தி நாலு என்கிற உள்ளிட்ட ஐந்து பேர் என்பதை கண்டறிந்து அவர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் போலீசார் இரவு விடிய விடிய விசாரித்தனர். இதில் கௌரவ்குமார் மட்டுமல்லாமல் அவரது மனைவி முனிதா குமாரி வயது இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டு வயது ஆண் குழந்தை பிர்மானி குமார் ஆகியோரை கொன்று சாக்கு மூட்டையில் கட்டி மத்திய கைலாஸ் ரயில்வே பாலத்தின் கீழ் உள்ள பக்கிங்காம் கால்வாய் மற்றும் பெருங்குடி குப்பை கிடங்கில் வீசி சென்றதாக அவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து தேடுதல் வேட்டையில் சிறுவனின் உடல் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் முனிதா குமாரி உடலை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர். கொலைக்கான பின்னணி. கொலை செய்யப்பட்ட கௌரவ்குமார் முதலில் ஸ்ரீபெரும்புதூர் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் காவலாளியாக வேலை செய்துள்ளார். அங்கு அவர் வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டுள்ளார். இதையடுத்து சொந்த மாநிலம் சென்றுள்ளார். பின்னர் அங்கிருந்தவாறு அடையாறில் உள்ள துணிக்கடை ஒன்றில் வேலை செய்யும் நண்பர் கிருஷ்ண பிரசாத்திடம் வேலை வாங்கி தருமாறு கேட்டுள்ளார். அடையாறில் உள்ள செக்யூரிட்டி நிறுவனம் ஒன்றில் வேலை வாங்கி தருவதாக கிருஷ்ண பிரசாத்தும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து கௌரவ்குமார் தனது மனைவி ரெண்டு வயது மகனுடன் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னை வந்துள்ளார். பின்னர் அடையாறில் உள்ள நண்பரை பார்க்க சென்றுள்ளார். அவர் தெரிவித்த இடத்தில் வேலை இல்லை என தெரிவித்து விட்டனர். பின்னர் தரமணி பாலிடெக்னிக்கில் காவலாளியாக பணி செய்யும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சிக்கந்தரை கிருஷ்ண பிரசாத் அறிமுகம் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். பின்னர் சிக்கந்தர் வருமாறு கூறியதால் குடும்பத்துடன் கௌரவ்குமார் அங்கு சென்றார். கௌரவ்குமார் குடும்பத்தை தரமணி பாலிடெக்னிக் பின்புறம் உள்ள தனியார் கட்டிடத்தில் சிக்கந்தர் தங்க வைத்துள்ளார். இந்த நிலைதான் சம்பவத்தன்று மதியம் சிக்கந்தர் ரெண்டு நண்பர்களுடன் அங்கேயே மது அருந்தியுள்ளார்.
அப்போது முனிதா குமாரியை சிக்கந்தரும் அவரது நண்பர்களும் பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளனர். இதை கௌரவ்குமார் தடுக்க முயன்றுள்ளார் அந்த சமயத்தில். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் இரும்பு கம்பியால் கௌரவ்குமாரை தாக்கியுள்ளனர். மேலும் அவரது மனைவியும் சரமாரியாக தாக்கியிருக்கின்றனர். இதில் இருவரும் சம்பவ இடத்திலே இறந்துள்ளனர். அழுது கொண்டிருந்த அவர்களது குழந்தையை சுவற்றில் மோதி கொன்றுள்ளனர். எவ்வளவு கொடூரமானது பாருங்க. பின்னர் மூணு பேரையும் கொலையாளிகள் தனித்தனியாக சாக்கு மூட்டையில் கட்டியுள்ளனர். மறுநாள் அதிகாலையில் முதலில் சிறுவனின் உடலை மத்திய கைலாஸ் ரயில்வே பாலத்தின் கீழ் பக்கிங்காம் கால்வாயிலும் முனிதா குமாரின் உடலை பெருங்குடி குப்பை கிடங்கிலும் வீசியுள்ளனர். தொடர்ந்து கௌரவ்குமார் உடலை பெசன்ட் நகர் கடற்பகுதியில் வீச எடுத்து வந்தபோது அதிக எடை காரணமாக அடையாறு இந்திரா நகரில் மூட்டை சரிந்துள்ளது. எனவே கொலையாளிகள் அதை அங்கேயே விட்டு சென்றுள்ளனர் என்று அவர்கள் வாக்குமூலமாக கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். இருவரின் உடல் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் பெருங்குடி குப்பை கிடங்கில் ஜேசிபி இயந்திரம் மூலம் குப்பையை கிளறி முனிதா குமாரின் உடலை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர். அதாவது பீகாரைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த அதுவும் மூணு பேர் அதே மாநிலத்தை சேர்ந்தவர்களால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் சென்னையில் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது தற்போது.